மேரிங்கிற பொண்ணு ஒரு புதிய கார் வாங்க முடிவு செய்யறா. உள்ளூர்ல இருக்கக்கூடிய கார் விற்பனை நிலையத்தை அணுகும்போது அந்த விற்பனை பிரதிநிதியானவர் அந்த காரு ஒரு கலன் எரிவாயுவுக்கு 24 மைல்கள் தோராயமா பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த காரானது 12 கலன் எரிவாயுவை முழுமையா கொள்ளளவா கொண்டது. மேரி தன் நண்பன் கிட்ட இந்த கார் 288 மைல் சரியா முழு கொள்ளளவு எரிவாயுவோட பயணிக்கும் அப்படின்னு சொல்றா. இது சரியானதா இல்லனா தவறானதா? அப்படி விடை சரியானதாவோ இல்லனா தவறானதாவோ இருந்துச்சுன்னா நாம அத முதல்ல நிரூபிக்கணும். இதோ கீழே கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த 4 கூற்றுகளோட உதவியோட நாம அதை நிரூபிக்கணும். மேரி சொன்ன கூற்று சரியானதுன்னா ஏன் சரியானதுன்னு 2 கூற்றும், தவறானதுன்னா ஏன் தவறானதுன்னு 2 கூற்றும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் 4 கூற்றுகள். சரி, இப்ப நாம ஒவ்வொரு கூற்றா பார்க்கலாம். இப்போ முதல் கூற்றை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மேரி தன் நண்பன் கிட்ட சரியா 288 மைல்கள் பயணம் செய்யணும், அதாவது முழு கொள்ளளவு எரிவாயுவோட. இந்த கூற்றுல நாம கவனிக்க வேண்டியது, கார் சரியா 24 மைல் ஒரு கலன் எரிவாயுவுக்கு பயணம் செய்யும். இதுல நாம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கும்போது 24 மைல்கள் வகுத்தல் ஒரு கலன் பெருக்கல் 12 கலன்கள் சமம் 228 மைல்கள். இப்போ கலன்கள் ரெண்டும் அடிபட்டு போக நமக்கு 24 மைல்கள் மட்டும்தான் மிச்சமாயிருக்கும். அப்படி பார்த்தா 24 பெருக்கல் 12 288 மைல்கள். கணக்கை பொறுத்த வரைக்கும் இது சரியா தான் இருக்கு. ஆனா இதுல வேற ஒரு விஷயம் இருக்கே. இதுல நமக்கு கொஞ்சம் உறுத்தலா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த கார் நிறுவன பிரதிநிதி என்ன சொன்னாரு? ஒரு கலன் எரிவாயுவுக்கு தோராயமா 24 மைல்கள் பயணம் செய்ய முடியும்னு சொன்னாரு. நாம இங்க தோராயமாங்கிற ஒரு வார்த்தைய நல்லா கவனிக்கணும். அதன்படி பார்த்தா பயண தூரம் 23.9ஆகவோ இல்லனா 23.6ஆகவோ அப்படி இல்லாட்டி 24.4ஆவோ இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல 288 மைல்களை கடக்கிறது கஷ்டம். ஒரு கலன் கடப்பதற்கான பயண தூரம் அப்படிங்கிறது ஒரு நிகழ்தகவே, அதாவது ப்ராபபிலிட்டி தான்.
பொதுவாவே ஒரு பயணம் அப்படிங்கிறது பல மைல்கள், அப்புறமா பல இடங்களை கடந்து போகிறது, பல இடர்பாடுகளை, அப்புறம் ஏற்ற இறக்கங்களை, இடையூறுகளை உள்ளடக்கியது. அதனால சராசரி வேகம் மாறுபட வாய்ப்பு இருக்கு. அதனால தான் சொல்றேன், சரியா 288 மைல்கள் பயணிக்கிறதுங்கிறது இயலாத காரியம். சரி, அதை எப்படித்தான் கணிக்கிறது? அதாவது ஒவ்வொரு காரும் மாறுபட்ட திறன் அமைப்பினை கொண்டுதான் இருக்கும். அந்த காரானது சரியா 24 மைல்கள் ஒரு கலனுக்கு பயணிக்காது. அந்த விற்பனையாளர் சொன்னது ஒரு தோராயமான கணக்கு தான். அதனால இப்போ ரெண்டாவது கூற்றை பார்க்கலாம். ரெண்டாவது கூற்று ஆமா அப்படின்னு சொல்லுது. அதாவது காரானது முழு கொள்ளளவோட, அதாவது எரிவாயு கலனோட முழு கொள்ளளவோட தூரத்தை கடப்பதா கணக்கிடப்பட்டிருக்கு. இது தவறான கூற்று. ஏன்னா இதைத்தான் நாம ஏற்கனவே தோராயமானது அப்படின்னு சொல்லிட்டோமே. இப்போ நாம மூணாவது விடைக்கு போகலாம். சி இல்லையா? 24 மைல்கள் ஒரு கலனுக்கு பயணிக்கும் அப்படிங்கிறது தோராயமானது, சரியானது கிடையாது. கொஞ்சம் கூடலாம், இல்லனா கொஞ்சம் குறையலாம். இந்த விடை சி ஆனது சரியானது மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இதைத்தான் நாம இவ்வளவு நேரமா நிரூபிக்க முயற்சி செஞ்சோம். இப்ப நாம நாலாவது விடைய சரி பார்க்கலாம். அதாவது டி. காரானது பயணிக்கும் நேரத்தை 24 மைல்களால வகுக்கும் போது 12 கலன்கள் கிடைக்கும். இல்ல இல்ல, இது தப்பா தெரியுதே. கணக்கீட்டின்படியும் தப்பா இருக்கு, வேறு சில வழிமுறைகள் படியும் தப்பாவே இருக்கு. அப்படின்னா சி அப்படிங்கிறது தான் சரியான கூற்று. டி அப்படிங்கிறது ரொம்பவே தவறான கூற்று. அப்போ நாம விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்.